இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஈஸியாக செய்கிற ஒரு அல்வா ரெசிபி செய்ய போகிறோம். இது வந்து கடைக்காரனோட டிப்ஸை கேட்டு அப்படியே செஞ்சுருக்கேன். சூப்பராக வந்திருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போய் அல்வாவை குயிக்காக ரெடி பண்ணிடலாம். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft Channel. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம 3 கப் தண்ணி சேர்க்கணும். ஃபஸ்ட்டு ஒரு 1/2 கப் சேர்த்துட்டு இது நல்லா கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டாவது கப் சேர்க்குறேன். இப்போ மூணாவது கப்பும் சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவை இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் கடாய் சூடுபடுத்திக்கலாம். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சம் முந்திரி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பாதாம் சேர்த்து இதை நல்லா நட்ஸ் எல்லாம் கலர் மாறிடுச்சு. இதை வெளியே எடுத்துக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மைதா மாவு கரைசலை உள்ளே சேர்த்துடலாம். இந்த ஒரு வாட்டி நல்லா கலந்துட்டு சேர்த்துங்க. அடுப்பை வந்து இப்போ சிம்மில் தான் வச்சுக்கணும். இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஆரம்பத்தில் இந்த மாதிரி கட்டிகள் விழுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம கிளற கிளற நல்லா உங்களுக்கு கட்டி இல்லாமல் உடஞ்சி நல்லா ஸ்மூத்தாக வந்துடும். மைதாவுக்கு 2 கப் சர்க்கரை சேர்க்கணும். சேர்த்துடலாம். 2 கப் சுகர் சேர்த்துக்கலாம். இது வந்து மீடியம் ஸ்வீட்டாக இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட் என்ன வேணும்னா 1/4 கப்லேருந்து 1/2 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மெல்ட் ஆகட்டும். நம்ம ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆரஞ்சு கலர் ஆட் பண்ணுறேன். ஃபுட் கலர் வந்து ஆப்ஷன் தான், தேவைப்படுறவங்க சேர்த்துக்கலாம், தேவையில்லைன்னா விட்டுடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஸ்வீட் வந்து ஹைலைட் பண்ணுறதுக்காக நான் 1 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். நல்லா இதோட கலந்துடலாம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் நல்லா கெட்டியாக தொடங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணலாம். இப்போ அல்வா பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாகிட்டு நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம சேர்த்த நெய் பார்த்திங்கன்னா நல்லா உள்ளே போயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துறேன். அதுவும் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். கடைகளெல்லாம் இந்த மாதிரி தான் நெய்யும் எண்ணெயும் மாறி மாறி சேர்ப்பாங்களாமா, அதுவும் டால்டாவும் சேர்ப்பாங்கன்னு சொன்னாங்க. நான் வந்து நெய்யும் ரீஃபண்ட் ஆயிலும் சேர்க்குறேன். ரீஃபண்ட் ஆயில் இருக்குன்னா சன்ஃப்ளவர் ஆயில், வாசம் இல்லாத ஆயிலாக சேர்த்துக்குங்க.
வாசனைக்காக 1/2 ஸ்பூன் அளவுக்கு நான் ஏலக்காய் தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா நல்லா உள்வாங்கிடுச்சு. இந்த சமயத்தில் நான் 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சேர்த்த நெய்யெல்லாம் உள்வாங்கிடுச்சு. மறுபடியும் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்க்குறேன். இப்போ நாம் சேர்த்த எண்ணெய் வந்து ஃபுல்லாக அப்சர்வ் ஆயிடுச்சு. இப்போ நான் 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நெய் நல்லா உள்ளே போயிடுச்சு, நல்லா இது அப்சர்வ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா நம்ம ஃபேனில் ஒட்டாமல் வருது, இப்படி சுழண்டு வருது. இதுதான் கரெக்டான பக்குவம். லாஸ்ட்டாக நம்ம 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். கூடவே வறுத்த வச்ச நட்ஸையும் சேர்த்து இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கடாய் நல்லா விட்டு நல்லா சுரண்டு வருது. இது தொட்டு பார்த்தா பாருங்கள், கையில் ஒட்டவே இல்லை. இப்போ இது கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு நெய் தடவுன பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பார்க்கும்போது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நெய் தடவுன ஸ்பூன் வச்சு இதை நல்லா லெவல் பண்ணிடலாம். நட்ஸ் எல்லாம் மேலே தூக்கி விட்டுடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய ஈஸியான மைதா அல்வா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது.
இந்த அல்வா ரெசிபியை இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Mettur Multi Craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.